இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா ரொம்பவே சோகமான நியூஸ் தான். பிரபல கே பாடகரான வீசங் அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கை ஏற்படுத்தியிருக்கு. உலகம் முழுக்கவே கே பாப் பாடகர்களுக்கு ஏகப்பட்ட வரவேற்பு இருக்கு. அண்ட் அதில் ஆர்என்பி நிறுவனத்தோட சேர்ந்து இவர் பண்ணியிருந்த பாடல்கள் எல்லாமே மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. குறிப்பாக Can't We, like a movie, the day of the marriage, day and night அப்படின்னு ஏகப்பட்ட சாங்ஸ் வந்து இவர் பண்ணியிருக்காரு. உலகம் முழுக்க இவருக்கு மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கு. ஆர்என்பியோட சேர்ந்து இவர் பண்ண பாடல்களுக்கு இன்ன வரைக்கும் ஒரு வரவேற்பு ரசிகர்கள் மத்தியில் இருந்துகிட்டு தான் இருக்கு. இந்த ஒரு நிலையில பிரபல பாடகரான வீசங் அவர்கள் அவரோட அடுக்குமாடி குடியிருப்புல இறந்த நிலையில கிடந்திருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் ஏற்படுத்தியிருக்கு. அவருக்கு என்னாச்சு, அது கொலையா தற்கொலையா அப்படிங்கிற ஏகப்பட்ட கேள்விகள் இப்போ சோசியல் மீடியால போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு நிலையில டஜோ என்டர்பிரைசஸ் சமீபத்தில் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு மாபெரும் கலைஞர் நம்மை விட்டு பிரிந்திருக்கிறாரு. அவரோட மறைவுக்கு மிக முக்கிய காரணம் மாரடைப்பு தான். நாற்பத்தி மூணு வயதான வீசங் அவர்கள் நம்மளை விட்டு பிரிச்சிருக்காரு அப்படிங்கிறது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவர் நம்ம விட்டு பிரிஞ்சாலுமே அவரோட இசை எப்போதும் நம்ம கூட தான் இருக்கும். அந்த இசையின் மூலயமா எப்போதும் அவர் நம்ம கூட தான் இருப்பார். எல்லோருமே அவருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை ஷேர் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பிரபல வீசங் அவர்கள் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மிக குறுகிய வயசுலேயே அவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறது ரொம்பவே சோகமான ஒரு விஷயமா மாறி இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோல இரண்டாவதா பார்க்க போற நியூஸ் சிங்கர் வேல்முருகன் அவர்களை பத்தி தான். tamil சினிமால ரொம்பவே முக்கியமான சிங்கர்கள்ல இவரும் ஒருத்தர். சமீபத்துல ஒரு ஹோட்டல் ஒன்றை திறந்து வைக்க வந்திருந்தாரு. அண்ட் மகளிர் தினத்தை முன்னிட்டு அங்க அவரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அப்ப அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, உண்மையிலேயே இந்த ஹோட்டல்ல சாப்பாடு அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கு. காசுக்காக மட்டும் நான் இதை பேச கிடையாது, உண்மையிலேயே நான் சாப்பிட்டு பார்த்து தான் பேசுறேன். தொடர்ந்து இவங்க ரொம்பவே தரமான மிக விலை குறைந்த சாப்பாடுகளை கொடுக்குறாங்க. இதனால எளிய மக்கள் ரொம்பவே நல்ல வகையில பயன்படுவாங்க. பெண்கள் தினத்தை முன்னிட்டு இதை திறந்ததுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். நாட்டோட முதுகெலும்பு பெண்கள் தான். அவங்க நல்லபடியா இருந்தா நம்ம நாடு நல்லபடியா இருக்கும். அவங்க என்னைக்கும் சந்தோஷமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கணும். இந்த ஒரு நேரத்தில் எல்லா பெண்களுக்குமே மகளிர் தின வாழ்த்துக்களை ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. தொடர்ந்து அவர் என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, இசைஞானி இளையராஜா அவர்களோட சிம்பொனியை பற்றி பேசியிருந்தாரு. குறிப்பாக இசைஞானி இளையராஜா சார் இன்னைக்கு உலகமே வியந்து பார்க்குற அளவில் குறிப்பிட்ட நாட்குள்ள ஒரு சிம்பொனி அமைச்சு லண்டனில் போயிட்டு இன்னைக்கு அதை பறைசாட்டிட்டு இருக்காரு. உண்மையிலேயே அவர் நம்ம நாட்டுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். நம்ம சின்ன வயசுலேருந்தே சாப்பிடும் போதாக இருக்கட்டும், தூங்கும் போதாக இருக்கட்டும், அவரோட பாடல்களை பார்த்து கேட்டு தான் வளர்ந்துருக்கோம். அப்படி வளர்ந்த நமக்கு இது வந்து ஒரு பொற்காலம் அப்படின்னு தான் சொல்லணும். இளையராஜா சாருக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இது மாதிரி அவர் இன்னும் நிறைய சிம்பொனி பண்ணணும், நம்மளை பெருமைப்படுத்திக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே எமோஷ்னலாக இளையராஜா சாரை பற்றி பேசியிருந்தாரு. அண்ட் இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாக போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் அந்த ஒரு சிம்பொனியை நீங்கள் பார்த்தீங்களா? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.